படைத்த பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் பாவ பரிகாரியாகிய தம்மையே ஒப்பு கொடுத்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். தொட்டால் சினுங்கி தாவரம் எல்லாருக்குமே தெரியும். அந்த தாவரத்தின் மீது தண்ணீர் துளி ஒன்று விழுந்தா கூட அந்த தொட்டால் சினுங்கி என்னவாகுமாம்? சுருங்கி விடுமாம். அந்த தாவரம் அப்படியே வாடி போய் விடுமாம். இன்றைக்கு சில உறவுகளும் அந்த தொட்டால் சினுங்கி போலதான் இருக்கிறது. ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லினாலே, ஏதாவது ஒரு காரியத்தை மாற்றி செய்தாலே அந்த உறவானது என்ன செய்கிறது? நம்மை விட்டு விலகி விடுகிறது. அந்த உறவானது நம்மிடமாயிருந்து தள்ளி போய் விடுகிறது. அந்த உறவானது வாடி போய் விடுகிறது. அந்த உறவானது மீண்டுமாக நம்மோடு சேர மறுக்கிறது. ஏனென்றால் மனிதனுடைய இயல்பு அப்படியாக இருக்கிறது. விட்டு கொடுப்பது, அனுசரித்து போவது, ஏற்றுக்கொள்ளுகிற அந்த மனப்பக்குவம் மனிதனுக்கு இல்லை. சுத்தமாவே கொஞ்சம் கூட இல்லை. தேவை இருந்தால் மட்டுமே நம்மை வைத்துக் கொள்கிறார்கள். இல்லை என்றால் நேரம் பார்த்து நம்மை தள்ளி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் யாரிடமாய் தஞ்சம் போவோம்? நாம் யாருக்குள்ளாக நாம் வாழுவோம்? யாரை நாம் நம்பி வாழுவோம்? சற்று யோசித்து பார்ப்போம். அந்த தொட்டாசினிகை போல அதிகமான உறவுகள் அப்படிதான் இருக்கிறது. நேரம் கிடைத்த உடனே உதறிவிட்டு போயிடுகிற உறவுகளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்மை ஒருபோதும் தள்ளிவிடாத, நம்மை ஒருபோதும் கைவிடாத ஒரு உறவு இருக்கிறது. அந்த உறவு தான் இயேசு ஆண்டவர். அந்த இயேசு ஆண்டவருக்குள்ளாக நாம் வாழுகிற பொழுது அந்த இயேசு ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார், நம்முடைய தப்பிதங்களை நீக்கி விடுகிறார். நமக்குள்ளாக இருக்கிற பாவத்தின் செயல்பாடுகள், பாவ சிந்தனைகள், பாவ யோசனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நம்மை பரிசுத்தமாக்குகிறார். அவருடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றுகிறார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக நம்முடைய பாவங்களை கிறிஸ்து மன்னித்திருக்கிறார். அவருடைய மன்னிப்பிற்கு முடிவில்லை, அவருடைய மன்னிப்பிற்கு அளவே இல்லை. இதே ஒரு மனித ஒரு உறவை நாம் எடுத்துக்கொண்டால் நாம் செய்கிற சிறு தவறை என்ன செய்வாங்க? அதையே சொல்லி சொல்லி காட்டுவார்கள். அதை வைத்தே நம்மை ஒதுக்குவார்கள். ஆனால் நாம் மனம் வருந்தி மனம் திருந்தி கடவுளுடைய சமூகத்தை நாம் நாடுகிற பொழுது கடவுள் நம்முடைய பாவம் எல்லாவற்றையும் மன்னித்து புதிய சிருஷ்டியாக கடவுளுடைய பிள்ளைகளாக நம்மை வாழ வைக்கிறார். ஆம் என கண்மானே, அதுதான் வேதம் சொல்கிறது. சங்கீதங்கள் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்பதுவே. ஆம் என கண்பானே, எந்த உறவுகள் நம்மை கைவிட்டாலும் கர்த்தர் நம்மை சேர்த்துக் கொள்கிறார். கர்த்தர் நம்மை கைவிடாத கடவுளாக நம்ம வாழ்க்கையில இருக்கிறார். அந்த ஆண்டவரை மட்டுமே நாம் தேடுவோம். அந்த ஆண்டவரை மட்டுமே நாம் நம்புவோம். இன்றைய காலகட்டத்துல சிறுவர்கள் இல்லம், முதியவர்கள் இல்லம் அதிகமாக பெருகி கொண்டே இருக்கிறது. பெற்றோரால் கைவிடப்படுகிற நிலை, பிள்ளைகளினால கைவிடப்படுகிற நிலை. இந்த நிலையில நாம இந்த மனிதர்களை நாம நம்பக்கூடாது. மாறாக கடவுளை நம்ப வேண்டும், கிறிஸ்துவை நம்ப வேண்டும், கிறிஸ்துக்குள்ளாக நாம் வாழ வேண்டும். அவர் மட்டுமே நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கிறார், நம்மை கைவிடாத கடவுளாக இருக்கிறார். அப்படியாக நாம் தொடர்ந்து கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக பரிசுத்தமான ஒரு வாழ்வை நாம் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார், கடவுள் நம்மை பலப்படுத்துவார், கடவுள் நம்மை சேர்த்துக் கொள்வார், கடவுள் நம்மை கைவிட மாட்டார். அந்த ஆண்டவரை நாம் தொடர்ந்து விசுவாசித்து அவருக்குள்ளாக நாம் வாழ வளர தூய ஆவியானவர் தாமே நாம் அனைவரையும் பலப்படுத்தி வளர்த்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வத்திற்கும் வல்ல நித்திய கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நேரத்துக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம் சுவாமி. அப்படியாக இந்த உலகத்தின் உறவுகள் எங்களை கைவிடுகிற நிலை, எங்களை தள்ளி விடுகிற நிலை, எங்களை ஒதுக்குகிற நிலையாக இருக்கிறது சுவாமி. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில எங்களை கைவிடுகிற, எங்களை சேர்த்து கொள்ளாத உறவுகளை, மனித உறவுகளை நாங்கள் நம்பாதபடிக்கு, அவர்களை தேடாதபடிக்கு, எங்களை கைவிடாத கடவுளாகிய உம்மை தேடி உம்மை பிடித்து கொண்டு உமக்குள்ளாக நாங்கள் வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு எங்களை சேர்த்துக் கொள்ளுவார், இயேசு எங்களை கைவிட மாட்டார் என்ற திடமான நம்பிக்கையில நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே போல படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பின் ஞான அறிவை தாரும். இந்த உலகத்துல யாரெல்லாம் கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அவர்களான கோட்டையாக, நல்ல உறவாக, பாதுகாப்பாக நீர் நம்மை இருக்க வேணும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து உம்முடைய பாதுகாப்புல வாழ வளர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இறை மகன் இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.